வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே, இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் சிவகங்கை மாவட்டம் நம்ம கொல்லங்குடி பக்கத்தில் உள்ள என்ன ஊர் தான், வீரமுத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கோம். சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகாமையில் உள்ள வீரமுத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கோம். ஐயாவோட பேரு முத்துக்கருப்பேன். அவர் கண் பார்வை தெரியாத அருமை உறவுகளே. அவருடைய மனைவி, உங்க பேர் என்னத்தா? காளியம்மா. பொண்ணா நீங்க? மருமக. உங்க பேர் என்ன? கண்ணாத்தா. கண்ணாத்தாவுக்கு மூணு குழந்தை. இந்த இருக்கக்கூடிய வீடு ஒரு நல்ல மனிதர் இருந்துக்கங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அவங்களும் காலத்தில் கஷ்டப்பட்டு இங்கே இருக்காங்க. ஆனால் இப்போ அந்த வீடு ரொம்ப ஒழுகுது. அவங்க அந்த வீடை பழுதுவாக்குறதுனால அதை காலி பண்ண சொ சொல்லிட்டு இருக்காங்க. இது நாள் வரைக்கும் அந்த வீட்டை கொடுத்த அந்த நல்ல மனிதருக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா இருக்க இருப்பிடம் கொடுத்த அந்த அந்த உள்ளத்தை நான் வணங்குகிறேன். இப்போதைக்கு அவங்க இந்த வீடு அவங்களுக்கு ஏதாவது வேற வீடு போடுறதுனால இதை காலி பண்ண சொல்லிட்டாங்களாம். வேற வழி இல்லாமல் தவிக்கிறது இந்த வீரமுத்துப்பட்டி கிராமத்தில் உள்ள வயசான காலத்தில் அவர் கண்ணு தெரியாது இருங்க தான், அவங்களும் வயசானவங்க.
ஒன்றும் ஒன்றும் வேலை செய்ய முடியலை.
இது மூணு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுது. வீடு கட்ட எந்த ஒரு உதவி இல்லாமல் கண் கலங்கி இந்த குடும்பம் நிற்கிது. அருமை உறவுகளே, மழை காலம், இங்கே வீடு பூரா ஒழுகுது. வீட்டுக்காரங்க அவங்க வீடு கட்டுறதுக்காக இவ்வளோ நாள் கொடுத்ததே உண்மையிலேயே அது பெரிய புண்ணியம். அவங்களை குறை சொல்ல முடியாது இந்த நல்ல இதயத்தை. இப்போ வந்து எங்களுக்கு வீடு வேணும்னு சொல்லியிருக்காங்க, அவங்க ஏதாவது வீடு கட்டுறதுக்காக. அதனால இவங்களுக்கு ஓலை குடிசை கூட போட இடம் இல்லாமல், ஆனால் முன்னாடி இந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அருமை உறவுகளை, இந்த இந்த இடத்துல ஏதாவது ஒரு வீடு கட்டணும், எங்களுக்கு வேறு வழியே இல்லைன்னு தவித்த இந்த குடும்பத்தை உடனே ஒரு போட்டோ எடுத்து அனுப்பணும். இங்கே வந்துட்டேன். கண்டிப்பாக இவங்களுக்கு எனக்குள்ள ஒரு அழகான ஒரு சின்ன வீடு போட்டு கொடுக்க அனைத்து தமிழ் உறவுகளும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்க. ஏன்னா அந்த குடும்பம் வேறு வழி இல்லாமல் நிற்கிது. அருமை உறவுகளை, மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்வதி இது இவருக்கும் கொஞ்சம் முடியலை, அவங்களும் வயசானவங்க, ரெண்டு பாருன்னு தெரியல. அருமை உறவுகளை, அந்த மாதிரி மனசை உருக்கக்கூடிய இந்த இது கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. உங்களால் இயன்ற உதவியை கண்டிப்பாக ஒரு சின்ன வீடு போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் அதுக்குள்ளே தான் வரும். ஆமாம், கொடுத்தீங்கன்னா போடலாம். இப்போதைக்கு அனைத்து தமிழ் உறவுகள் சார்பாக, என்னுடைய சார்பாக இந்த வீடு கட்டுவதற்காக இவங்களுக்காக ரூபாய் இருபதாயிரத்தை நம்ம கொடுக்குறோம். வாங்க வாங்க. இப்போ நம்ம இருபதாயிரம் கொடுத்துருக்கோம். ஆனால் தமிழ் உறவுகள் இவங்களுக்கு வேற எந்த வழியும் கிடையாது. இங்கேருந்து அந்த நூறு நாள் வேலைக்கு அவங்க போவாங்க. வேற அந்த வயசான காலத்தில் இவங்க எங்கேயுமே போக முடியாத. அருமை உறவுகளை, உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன். மழை காலம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு போடணும். ஆமாம், இதனால் வரைக்கும் இந்த வீட்டை கொடுத்த அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. கண்டிப்பாக இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க. இப்போதைக்கு நம்ம இருபதாயிரம் கொடுத்துருக்கோம். இதை கொடுத்தீங்கன்னா விரைவிலே இங்கே ஒரு வீடு கட்டி நானே முன்னின்று அதை செய்வேன். அருமை உறவுகளே, இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் பே நம்பர் இருக்குது, சொல்கிறேன். தொண்ணூத்தாறு ஐம்பத்தொம்போது அறுபத்தாறு இருபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு. யாருமே ஆதரவு இல்லை என்றால் அங்கே தமிழ் உறவுகளை தான் ஆதரவு என்ற நம்பிக்கையோடு நானும் எங்கெங்கே கஷ்டப்படுறாங்களோ அங்கெல்லாம் தொடர்ந்து பயணிப்பேன். இந்த குடும்பம் ஒரு நிழலும் மனையில் நனையாமல் இருக்கிறது அனைத்து தமிழ் உறவுகள் கையில் இருக்குது. கண்டிப்பாக எத்தனையோ விளக்கு ஏற்றி வச்சோம் இந்த குடும்பத்துக்கும். அழுகாதீங்க, சரி. ஆமாம், இந்த குடும்பத்துக்கும்
உலகம் நான் சொன்னது சார்.
சரி சரி
ரொம்ப வேணும்.
சரி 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 கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கும் நாம் உதவி செய்வோம். உங்களால் இயன்ற உதவியை தாருங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக தமிழ் உறவுகள் இருக்கிற நம்பிக்கையில் இப்போ நம்ம இருபதாயிரம் கொடுத்துருக்கோம். இருபதாயிரத்தில் வீடு கட்ட முடியாது. கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் மனசு வச்சா இந்த குடும்பம் வாழ்வதற்கு ஒரு வழி காட்டுங்கள் என்று உங்கள் பாதம் தொட்டு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம் தமிழ் உறவுகளை.